அனைவருக்கும் வணக்கம் இந்த இரண்டு மூன்று முக்கியமான அம்சங்கள் குறித்து பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெறுகிறது ஒன்று தொடர்ந்து மாஞ்சோலை பகுதியில் வந்து நடைபெறக்கூடிய மனித உரிமை மீறல்கள் இரண்டாவது தமிழ்நாடுங்கும் இப்பொழுது வந்து மது போதை வசதிக்கு ஆளாகின்ற காரணத்தினால் பல்வேறு விதமான சமூக சீரழிவு ஏற்படக்கூடிய சீரழிவுகள் மீண்டும் தொடர்ந்து காவல்துறையினுடைய அத்துமீறல்கள் ஆகிய மூன்று அம்சங்கள் மற்றும் இன்னொரு சில முக்கியமான பிரச்சனைகள் பேச பேசவிருக்கிறேன் திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்துரம் உட்பட்ட மாஞ்சோலை பகுதியில் ஆறு தலைமுறைகளுக்கு மேலாக அங்கு ஆயிரத்துக்கு மேற்பட்ட குடும்பங்கள் அதையே தங்களுடைய பூர்வீக பூமியாக கருதி அவர்கள் அங்கு வந்து வாழ்ந்து வருகிறார்கள் பல குடும்பங்கள் வனப்பகுதியையும் சார்ந்திருக்கிறார்கள் பல குடும்ப அவருடைய குடும்பத்திலேயே சிலரும் அங்கிருந்த மாஞ்சோலை தேயிலை தோட்டங்களிலும் பணிபுரிந்து வந்தார் இந்த நிலையில் கடந்த ஆண்டு மே மாதம் அங்கு செயல்பட்டு வந்த தனியார் நிறுவனம் தன்னுடைய செயல்பாட்டை தங்களுக்கு அளிக்கப்பட்டிருந்த குத்தை காலத்துக்கு நான்கு வருடங்களுக்கு முன்பாகவே முடித்துக் கொண்டார்கள் அதன் காரணமாக ஆயிரத்துக்கு மேற்பட்ட தேல தோட்ட குடும்பங்கள் தங்களுடைய வாழ்வாதாரமின்றி மிகப்பெரிய கஷ்டத்துக்கு ஆளானார் எனவேதான் அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி ஆறு வன உரிமை சட்டத்தின்படி அவர்களுக்கான வாழ்வாதாரத்தை மாஞ்சோலியிலே ஏற்பாடு செய்திட வேண்டும் என்று நாங்கள் நீதிமன்றம் சென்றோம் ஆனால் மாநில அரசு தன்னுடைய சொந்த மக்களுக்கு எதிராகவே உயர்நீதிமன்றத்தில் வாதாடியது உச்ச நீதிமன்றத்திலும் அவர்கள் பல்வேறு விதமான மறுசு வாழ்வுக்கு ஏற்பாடு செய்திருப்பதாக அவர் நீதிமன்றத்திலேயும் வாதாடுகிறார் இதற்கிடையிலே வந்து நான் வந்து கடந்த ஆண்டு தேசிய மனித உரிமை ஆணையிடத்தில் இந்த மக்களுடைய ஏற்படக்கூடிய மனித உரிமை மீறல்கள் குறிப்பாக வந்து இந்த மக்களுக்கு வந்து குடிநீரை நிறுத்துறது மின்சாரத்தை நிறுத்துவது போக்குவரத்தை நிறுத்துவது போல் தொலைத்தொடரை துண்டிப்பது என்று பல்வேறு விதங்களில் அந்த மக்களை முடக்கி அவர்களை கட்டாயப்படுத்தி வெளியேற்றுகின்ற சூழ்நிலைக்கு உருவாக்குகின்ற வேலையில் மாநில அரசு தன்னுடைய சொந்த மக்களுக்கு எதிராகவே செயல்பட்டது எனவேதான் தேசிய மனித உரிமை ஆணையத்தில் வந்து நான் புகார் அளித்த அடிப்படையில் அவர்கள் இரண்டு பேர் கொண்ட குழுவை அனுப்பி ஆய்வு செய்து அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் மாதம் ரெண்டாம் தேதி அன்று தலைமைச் செயலாளருக்கு அவர்கள் வந்து ஒரு உத்தரவு பிறப்பித்திருந்தார்கள் மாஞ்சோலை மக்களுக்கான அனைத்து விதமான அடிப்படை உரிமைகளையும் அவர்கள் நிறைவேற்ற வேண்டும் என்பது அந்த உத்தரவு ஆறு வார காலத்துக்குள்ளாக என்ன நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பது அந்த உத்தரவில் குறிப்பிடப்படும் ஆனால் அதன்படி தமிழ்நாடு அரசு நடைபெறவில்லை எனவேதான் மீண்டும் இந்த ஆண்டு மே மாதம் பத்தொன்பதாம் தேதி அன்று தேசிய மனித உரிமை ஆணையத்திலிருந்து தலைமை செயலருக்கு நீங்கள் வந்து கடந்த ஆண்டு கொடுத்த உத்தரவை எதை நிறைவேற்றியிருக்கிறீர்கள் எந்த விதமான பதிலும் சொல்லவில்லை என்று அவர்கள் கேள்வி கேட்டு மீண்டும் உறுதி தாக்கல் செய்தார் அதற்கு பிறகும் இந்த அரசு செய்யாத காரணத்தினால் தான் இப்பொழுது வந்து தொழிலாளர்கள் அந்த தொழிலாளர்களே வந்து சென்னை இன்பந்த மதுரை கிளையிலே வழக்கு தொடுத்திருக்கிறார் அந்த வழக்கு இருபத்தி ஒன்றாம் தேதி நீதிமன்ற விசாரணைக்கு வரவிருக்கிறது ஏற்கனவே வந்தபோது அரசனுடைய சார்பாக அவர்கள் அவர்கள் தான் வந்து காலம் கேட்டு வந்து ஒத்தி வைக்கப்பட்டது இதற்கு இடையில் கடந்த இரண்டு நாட்களாக முற்றாக குடிநீர சப்ள திறுத்திட்டாங்க மின்சார நிறுத்தியாச்சு போக்குவரத்து ஆச்சு எல்லா விதமான கம்ப்ளீட் அவங்களுக்கு சாதாரண ஒரு மனிதனுக்கு வந்து வாழ்வதற்கு வந்து என்னெல்லாம் தேவையோ அனைத்து விதமான தடைகளையும் ஏற்படுத்தி இப்பொழுது முழுக்க வந்து அவங்களுக்கு அடிப்படை வசதிகள் அத்தியாவசியமான அனைத்துமே வந்து மாநில அரசு தடை செஞ்சிருச்சு ஒரு வழக்கு வந்து நீதிமன்றத்தில் இருக்கிற போது அதுக்கு நீதிமன்றத்தில் வந்து பதில் சொல்ல வேண்டிய அரசு இது மாதிரி சாதாரண ஏழை மக்கள் பெரிய வசதி இல்லை பெரிய அளவுக்கு அவர்கள் சொத்து சுகம் சேர்த்திருந்தால் இது இதுபோல வந்து நாங்கள் மலைப்பகுதியில் தான் வாழ்வோம் என்று அவர்கள் வந்து யாரும் வீம்பு பிடிக்க மாட்டார்கள் அவர்களுக்கு வேறு ஆதாரமே கிடையாது சொந்த அதாவது அந்த பகுதியிலருந்து கீழே இறங்கி அவர்கள் வந்து விட்டால் அவர்களுக்கு தங்குறதுக்கு இன்னைக்கு வெளில இந்த அரசு வந்து கொஞ்சம் பேருக்கு வந்து அடுக்குமாடி வீடு கட்டுறது அடுக்குமாடி வீட்டில் போய் வாழ்ந்தால் அவங்க வேலைக்கு எங்கே போக முடியும் அவர்கள் ஏற்கனவே தேயிலை பறிப்பதற்கு வனப்பகுதியில் வந்து விறகு பொருக்கியோ அல்லது வந்து மீன் பிடித்தோ அல்லது ஆடு மாடுகள் அல்லது வந்து கொஞ்சம் காய்கறிகள் பயிரிட்டோ வாழைப்பையில்ட்டோ வந்து பழக்கப்பட்டு போனவர் அவளுக்கு சொந்த நிலைமே ஒரு சென்று ஒரு ஒரு அடி ஒரு சதுரோடு இல்லாதவர்களை நீங்கள் வந்து அனாதையாக கொண்டு வந்து கீழே வந்து ஆயிரம் குடும்பத்தை விட்டு அந்த குடும்பத்தினுடைய கதி என்ன அப்போது இது மாதிரி வந்து மனித உரிமை ஆணையம் பிறப்பித்த உத்தரவை ஏன் அமலாக்கவில்லை அதை முதலியாக அமலாக்கி அந்த மக்களுக்கான அடிப்படை வசதிகள் செய்தாருங்கள் என்று கேட்டு நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கின்ற பொழுது இப்போ திருநெல்வேலியில் மாவட்டம் மாஞ்சோலை பகுதியில் அனைத்து விதமான அடிப்படை வசதிகளையும் அவர்கள் நிறுத்தி வைத்திருப்பது இது எந்த விதத்தில் நியாயம் ஏன் வந்து தன்னுடைய சொந்த மக்களையே இந்த அரசு வந்து இந்த அளவுக்கு வதைக்கிறது என்பதுதான் கேள்வி ஏன் இவ்வளவுக்கு இந்த வன்மத்தோடு நடந்து கொள்கிறார் ஆனால் இந்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள் மாதிரி மா தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு முதல் தலைமைச்சர் அவர்கள் நீதிமன்றத்தில் வந்து அங்க வந்து ஏதாவது தங்களுக்கு ஆட்சேபனை இருந்தால் தான் நான் சொல்லாம தவிர இப்பொழுது அந்த மக்களுக்கான அடிப்படை வசதிகளை நிறுத்தி வைப்பதை உடனடியாக வந்து அவர் இந்த மாவட்ட ஆட்சியருக்கு உத்தரவிட்டு அவருக்கு எல்லாது வந்து வசதும் வேண்டும் என்று நான் வந்து வலியுறுத்துகிறேன் இரண்டாவது இப்பொழுது தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எழுது வந்து எழுபத்தி ஒன்பதிலும் மதிவிலக்கு இருந்தது எழுபத்தி ஒன்றில் மதுவிலக்கு ரத்து செய்யப்பட்டு சாராய கடைகள் கல்துறை திறக்கப்படுன அதுக்கு பிறகு மீண்டும் எழுபத்தி நாலில் நிறுத்தப்பட்டது இப்படியாக தொடர்ச்சியாக மாறி மாறி மதுவிலக்கு அமல்படுத்துவதும் ரத்து செய்யப்படுவதும் வந்து தொடர்ந்து தமிழ்நாடு வந்து இப்பொழுது தமிழ்நாடு அரசே டாஸ்மாக் கடைகளை அதாவது நடத்துகிறது இதனுடைய விளைவாக என்னன்னா மிகப்பெரிய அளவுக்கு கிராமங்கள் தோறும் இளைஞர்கள் பெரியவர்கள் அனைவருமே இப்போ வந்து நூற்றுக்கு அறுபது சதவீதம் பேர் குடிப்பழக்கத்துக்கு ஆளாயிருக்கிறார்கள் என்ற ஒரு புள்ளி வரம் கூறுகிறது இந்த மதுவனுடைய தாக்கத்தை பற்றி பல பேருக்கு இன்னும் தெரியாமல் இருப்பதுதான் வந்து வினோதமாக இருக்கிறது இதில் வந்து முதல்ல இறைப்பை கெடும் ஈரல் பாதிப்பை ஏற்படுத்தும் அதுக்கும் பிறகு இதயத்தை பாதிக்கும் நாங்கள் அது மூளையினுடைய அளவையே சுருக்கிவிடும் சிந்திக்கின்றனே போயிடும் ஞாபக சித்தியமாக போயிடும் இவ்வளோ அது வந்து ஒரு அண்மையில் செய்யப்பட்டிருக்கிற ஆய்வினுடைய அடிப்படையில் மது எவ்வளவுங்கிறது அளவே கிடையாது மிக குறைந்த அளவு ஒரு நாள் சாப்பிட்டாலும் கூட பாதிப்பு உண்டாக்குங்கிறது தான் இப்போ வந்து ரீசெண்டான கடந்த காலங்களில் வெளிநாடுகள் கூட ஒயின் அதாவது ரெட் ஒயின் வந்து கொஞ்சமா ஒரு முப்பது எம்எல் தினம் சாப்பிட்டால் உடம்புக்கு நல்லது என்ற ஒரு அபிப்பிராயம் இருந்தது ஆனால் மருத்துவ ஆராய்ச்சிகள் அதுவும் தவறு என்று நிறுவனம் ஆகிவிட்டது இப்படிப்பட்ட சூழல தமிழ்நாடுங்க வந்து சிலர் வந்து கல்லை வந்து உணவு அப்படிங்கிற அடிப்படையில் மதுவிலக்கே அமல்படுத்தினாலும் கல் வந்து உடம்புக்கு ஒன்றும் செய்யாது அது வந்து வானம் மது பால் என்று தவறாக மக்கள் மத்தியில் ஒரு பிரச்சாரத்தை துவக்கி பல இடங்களில் வந்து சட்டத்தையும் மீறி வந்து கல் எறக்கூடிய செயல் நடைபெறுகிறது இது இன்னும் மிகப்பெரிய ஆபத்தாகும் அதாவது உண்ணாமை கல் வந்து ஒரு மது என்ற காரணத்தினால்தான் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு இயற்றப்பட்ட திருக்குறளிலேயே கல்லுண்ணாண்மை கல் உண்ணக்கூடிய அரசனை கண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அரசர்கள் கூட பயப்பட மாட்டார்கள் கல் உண்ணக்கூடிய பெற்ற தாய் கூட வெறுத்தொதுக்குவாள் உண்ணக்கூடிய காதலை கூட வெறுத்தொதுக்குவாள் என்று இப்படியெல்லாம் கல்லால் என்னென்னெல்லாம் பாதிப்பு ஏற்படும் என்பது குறித்து இலக்கியங்கள் சொருக்கு அதே போல நம்முடைய சிலப்பதிகாரத்தில் முதல்ல நான்கு விஷயங்களுக்காக இந்த சிலப்பதிகாரம் இயற்றப்பட்டது ஒன்று வந்து கல்லுண்ணாமை இரண்டாவது கயவுத்தனம் கூடாது மூன்றாவது பொய் கூடாது அடுத்து வந்து கொலை சரிங்களா இதுதான் வந்து அதனுடைய மிக முக்கியமான அம்சங்கள் அப்போ இலக்கியங்களிலேயே கல் என்று சொன்னால் அது மது அது தீங்கி விளைவிக்கூடியது வந்து ஆயிரம் இரண்டாயிரம் வருடங்களாக இருக்கக்கூடியதை வந்து திடீர்ந்து அரசியல் காரணங்களுக்காக ஒரு சிலர் வந்து இதை வந்து கல் வந்து உடம்புக்கு நல்லது என்று கெடாத கல் என்று சொல்கிறார் அப்படியெல்லாம் வந்து ஒன்றும் கிடையாது எந்த கல் அந்த ப தென்னை மரத்தில் இருந்து அது நேராக வெடுகின்ற பொழுது அதை அப்படியே நாலு டிகிரி செல்சியஸில் அதாவது ப பனிக்கெட்டியாகக்கூடிய அந்த நிலையில் அதை இறக்கி பத்து டிகிரி செல்சியஸில் வச்சுருந்தா வேணா ம மைனஸ் பத்து டிகிரி வச்சுருந்தா வேணா அது வந்து அது பேர் நீரான பேர் அது ப்ரோபயாட்டிக்காக இருக்கும் ஆனால் இருபத்தி நாலு மணி நேரம் வந்து இந்த காலையில் பத்து மணிக்கு இப்போ பானையை கட்டிட்டு அடுத்த நாள் காலையில் இறக்கின்ற பொழுது அது வந்து பதினாறு சதவீதம் உடைய மதுவ ஆள் கால் வந்து மாறிடும் ஸோ அதனால இந்த விஞ்ஞானத்தை எல்லாம் மறைச்சிட்டு அது அது வந்து குழந்தைக்கும் அந்த கல் கொடுக்கலாம்ங்கிற அளவுக்கெல்லாம் கொண்டு போறாங்க இது வந்து மிகப்பெரிய ஆபத்தான நேரம் எனவே தான் வந்து மொத்தத்தில் கல்லை வந்து சில பேர் விடுதலை பண்ணுங்கிறாங்க கல்லிலிருந்து விடுதலை கல் சாராயம் மதுவிலிருந்து தமிழ் சமுதாயத்தை விடுதலை செய்ய வேண்டும் என்பதற்காக புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக முதற்கட்டமாக நூறு கருத்தரங்குகள் நடத்துவதற்கு முடிவு கருத்தரங்குகள் பொதுக்கூட்டங்கள் நடத்த முடிவு செய்து இந்த மாதம் அதாவது வந்து இருபத்தி ஏழாம் தேதி அன்று ஜூலை இருபத்தி அன்று திருச்சியில் வந்து ஆயிரம் பெண்கள் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு கருத்தரங்கை அதாவது மதுவிலிருந்து தமிழ் சமுதாயத்தை விடுதலை செய்கிறது அப்படிங்கிற அடிப்படையில் இந்த கருத்திற்கு அதுக்கு பிறகு ஆகஸ்ட் மாதம் ரெண்டாம் தேதி தேனி நடத்துகிறோம் தொடர்ச்சியாக வந்து இந்த டிசம்பருக்குள்ளாக வந்து நாங்கள் எல்லா தமிழ்நாடு எங்கும் மதுவுக்கு எதிரான பிரச்சாரம் ஏன்னா கிராமங்கள் வந்து நீங்கள் போனால் பெண்களுடைய மிக முக்கியமான ஒரு எந்த இதுக்கு வந்தாலும் சரி அதாவது சாதி மதம் மொழி எனதுக்கு அப்பாற்பட்டு பெண்கிடத்தில் ஒரே ஒன்றுக்கு வந்து மூ ஏகமாக ஆதரவுன்னு சொன்னால் மதுவுக்கு எதாவது டாஸ்மாக் முடனும் மது ஒழிக்கணுங்கிறதுல எல்லாரும் ஒரே ஒரு மீட்டர் அவங்க என்ன அரசியலில் அவங்க மாறிபட்டு இருந்தாலும் ஸோ அதனால் இந்த தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டை மக்களை வந்து மதுவினுடைய பிடியிலிருந்து காப்பாற்றுவதற்காக முதற்கட்டமாக ஜூலை இருபத்தி ஏழில் திருச்சியில் கருத்துறங்க மகளிரை மட்டும் வச்சுருக்கணும் அதே போல் ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி அதை தொடர்ந்து வந்து நாங்கள் வந்து எல்லா மாவட்டங்களிலும் எல்லா ஒன்றியங்களும் நடத்தவிருக்கிறோம் புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக வந்து அடுத்து வந்து நாங்கள் வந்து ஏழாவது மாநில மாநாட்டை மதுரை நடத்தவிருக்கிறோம் தேதி என்னும் முடிவாகலை இடம் வந்து முடிவானவர்கள் நாங்கள் அறிவிப்போம் அதுக்கிடையில் வந்து சில பேர் வந்து நாங்கள் இந்த புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக வந்து தேவேந்திர மக்கள் எஸ்இப்பட்டியிலிருந்து வெளியேற வேண்டும்கிறது எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்தது கொண்டு தெரியும் நான் வந்து இங்கே மதுரையிலே பலமுறை ட்ரெஸ்மேட் கொடுத்தது அதில் வந்து ஏழு உட்பிரிவுகளை ஒன்றாக்கி தேவேந்திரபுலா வேளாறு என்ற ஒரு பெயர் அழைக்கிறதும் அதை வந்து எஸ் நீக்கி மிக மிக பிற்போட்டி பட்டியல் வைக்கணும் ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இருந்து தொடர்ச்சியாக மாநாடுகள் உண்ணாவிரதங்கள் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தினோம் ஆனால் வந்து அதை நிறைவேற்ற வேண்டிய மத்திய அரசு பெயர் மாற்றத்தோடு நிறுத்திக் கொண்டது பட்டியல் மாற்றத்தை வந்து செய்து தரலை இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நான்கு வருடங்களுக்கு முன்பு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் புதிய தமிழக கட்சியின் சார்பாக மாதிரி பட்டியல் வந்து என்ன கோரிக்கை வச்சது பட்டியல் வெளியேற்றம் ஆனால் அதை நிறைவேற்றாமல் பெயர் மாற்றத்தோடு வந்து பிஜேபி நிறுத்தி கொண்டது இப்பொழுது வந்து அப்போ கூட்டணிக்கு பேச்சுவார்த்தை நடக்கின்ற பொழுது எங்களுக்கு உத்தரவாதம் ஒன்று இன்னும் அடுத்த இது வந்து கட்டமாக இதை செஞ்சுக்கிறோம் அடுத்த கட்டமாக செஞ்சுங்கிற ஏதாவது ஒரு துறவம் கொடுங்க அப்படிதான் கூட்டணியில் சேர முடியும் என்பது கூட நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி அதன் காரணமாகவே நாங்கள் வந்து கூட்டணிக்குள்ளே போகாமல் தமிட்டு நின்றோம் அதனால் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பு கூட ஏற்பட்டது கூட சொல்லலாம் இப்போ அதை வந்து இப்போ மீண்டும் வந்து இப்போ இந்த தேர்தலுக்கு எடுக்க முடியாது இப்போ நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தல் வந்து சட்டமன்ற தேர்தல் இப்போ ஒரு கோரிக்கை வச்சுன்னா மத்திய அரசு வைக்கணும் மாநில அரசு வைக்கணும் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிக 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 முக்கியமானது இந்த நாட்டில் வந்து ஏழை எழை மக்கள் விழிப்புணர்நிலை மக்கள் வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெறாதனால நம்ம பல்வேறு விஷயங்கள் சட்டமன்றத்திலேயே பேச முடியறதில்லை அதே போல இந்த மக்கள் இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டில் பல்வேறு விஷயங்கள் இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலின் போது திமுக பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்தது பல வாக்குறுதிகளை காப்பாற்றவில்லை உதாரணத்துக்கு நேற்று பண்ணல குறிப்பாக வந்து கல்வி கட்டணத்தை ரத்து செய்ததாக வந்து மாணவர்களுக்கெல்லாம் உத்தரவாதம் கொடுத்தாங்க அதையெல்லாம் இன்றைக்கி அதனால வந்து பல குடும்பங்கள் பெரிய கஷ்டத்துக்கு ஆளாக எதுவுமே செய்யல இப்படி இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு நல்லாட்சி அமையணும் நம்முடைய கருத்தையும் உள்வாங்கிய ஒரு மினிமம் காமன் ப்ரோக்ராமோட அனைத்து மக்களும் உள்ளடக்கிய ஓற்று ஆட்சி அதிகாரத்தை அமைப்பதற்கு உண்டான தேர்தல் நேரத்தில் சில அமைப்புகள் வேண்டுமென்றே குழப்ப வேண்டும் இந்த தேவேந்திர அந்த பட்டியலுடைய அந்த உணர்வை வந்து எக்ஸ்பிளாய்ட் அவர்களை சுரண்டக்கூடிய வகையில சில அமைப்புகள் வந்து தேனியிலையும் அதே மா திண்டுக்கல்லையும் மாநாடு போடுறாங்க இதுக்கும் புதிய தமிழகத்துக்கும் எந்த விதமான தொடர்பு கிடையாது தேவேந்திர மக்கள் இப்பொழுது வந்து அந்த கோரிக்கையை முன்னிறுத்துவது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அரசியல் அதிகாரத்தை நோக்கி அனைவரும் ஒன்றுபட வேண்டும் என்பது வந்து திசை மாறி போயிரும் அதனால் புதிய தமிழகம் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த மட்டிலும் ஆட்சிதாரத்தில் பங்கு பெறுவது கணிசமான வெற்றிகளை பெறுவது என்ற நோக்கத்தோடு மட்டுமே நாங்கள் வந்து இந்த தேர்தலை அணுகின்ற காரணத்தினால தேவேந்திர வேளாண் மக்கள் பொய்யா பிரச்சாரம் பண்ணி இந்த நேரத்தில் வந்து சில பேர் வந்து தங்களுக்கு ஒரு களத்தை உருவாக்குவதற்காக இந்த மக்களை திசைப்பது அவர்கள் யார் மறையாய் விட வேண்டாம் ஒரே நோக்கமாக இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் ஆட்சியாரத்தை நோக்கி மட்டுமே பயணிக்க வேண்டும்ங்கிறது தான் எங்களுடைய ஆகும் அடுத்ததுங்க இன்னொரு முக்கியமான விஷயங்கள் கடந்த எட்டாம் தேதி அன்று திருநெல்வேலி மாவட்டம் வடக்கன்குளம் அருகே பணக்குடி அருகே ஒரு தனியார் விடுதியில் தங்கியிருந்த மாணவன் பேருமே துறை சேர்மன் துறை என்ற மாணவன் வந்து அவர் வந்து கிணத்திலிருந்து விட்டதாக அவங்க த பெற்றோருக்கு தகவல் கிடச்சி அவங்க போய் பார்த்தப்போ பாடியை பார்த்தாங்க ஆனால் பெற்றோர் இடத்துல எதுவுமே சொல்லாமல் போஸ்ட்மார்ட்டம் வீடியோ கவரேஜ் பண்ணாமல் உடனடியாக வந்து அவங்களா பண்ணி பாடியை டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு முயற்சி எடுத்தாங்க அதனால் நாங்கள் வந்து வழக்கு இப்போ அந்த பேர் பெற்றோர் போட்டிருக்கோம் அந்த வழக்கு வந்து இன்றைக்கி விசாரணைக்கு வருகிறது ஸோ காவல்துறை வந்து ஒரு இதுபோல் இப்போது இப்போ தான் வந்து நம்ம திருப்பூரம் அஜித்குமார் மேட்டரில் நே இவ்வளோ பிரச்சனை வந்தது அது தனியார் ஒரு விடுதலை நடந்தது தவறாத அவர்கள் பக்கம் இருக்கலாம் அது மாணவர் பக்கம் இருக்கலாம் யாரும் முதல் உடனடியாக வந்து எந்த குற்றச்சாட்டி சொல்லலாம் ஆனால் நேர்மையாக வந்து போஸ்ட்மார்ட்டம் நடத்துகிற கூட ஏன் காவல்துறை இது மாதிரி வந்து ஒருதலை பிரச்சனாக நடக்குதுன்னு தெரியல ஸோ இதெல்லாம் மீண்டும் காவல்துறை தங்களை ஒரு படிப்பணியிலிருந்து இன்னொரு படிப்பனையாக ஒரு பிரச்சனையிலிருந்து கற்றுக்கொள்வதற்கு பதிலாக தவறு மேல் தவறு செய்கிறாங்க அது ஏற்பட்டதில்லைங்கிறது தான் என்னுடைய புரிய தமிழகம் கட்சியின் சார்பாக வந்து நான் கடந்த ஏப்ரல் இருபது முப்பத்தி இருபத்தி ஒன்பதாம் தேதி இருந்து மே மாதம் பத்தாம் தேதி வில சுற்றுப்பயணம் பண்ணுங்க இன்று முதல் வந்து இப்ப வந்து சிங்குத்துறை வத்ராய்ப்பு அதுக்கு பிறகு வந்து ராஜபாளையம் அதே அதே போல் குறிவுகோள மத்தியங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து இரண்டாவது சுற்றுப்பயணம் இருபத்தி மூணாம் தேதி மாஞ்சோளி தேர்தல் தொண்டுகளுக்கான பேரணும் நடக்குதுங்க இருபத்தி மூணு மாலையிலும் இருபத்தி நாலாம்ந்தேதி அரசியல் பேரெல்லாம் நடக்கிறேன் தேங்க்யூ